அனைவருக்கும் வணக்கம். அங்கெங்கெனாதபடி எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவனுக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தும் தொன்மை தமிழ் மாநாட்டிற்கு பேச நான் எடுத்துக்கொண்டுள்ள ஆய்வுக் கட்டுரை தலைப்பு வெள்ளிவீதியார் பாடல்களில் உளவியல் சிந்தனைகள். சங்க இலக்கியங்களில் பெண்மொழி குறித்து இன்று பெருமளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. பெண்கள் குறித்த செய்திகளை, பெண்கள் குறித்த கருத்துக்களை ஆண்கள் தங்கள் படைப்புகள் வாயிலாக பதிவு செய்வதை விட பெண்கள் தங்கள் கருத்துக்களை தாங்களே தங்கள் பாடல்களின் மூலம் எடுத்து உரைப்பது மிகச் சிறந்த ஒன்றாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. கூற்று நோக்கில் பெண்கள் பலர் தங்களுடைய பாடல்களை சங்க இலக்கியத்தில் பதிவு செய்துள்ளனர். அவ்வகையில் சங்க இலக்கியங்களில் 32 பெண் கவிஞர்கள் தங்களுடைய பாடல்களை பதிவு செய்துள்ளனர். 32 பெண் கவிஞர்கள் இருந்த பொழுதிலும் அதில் பெரும்பாலும் கூறப்போனால் முழுக்க முழுக்க அகச்சுவை குறித்த கருத்துக்களை மட்டுமே பதிவு செய்தவர் வெள்ளிவீதியார். வெள்ளிவீதியார், நக்கண்ணையார், ஆதிமந்தியார், பொன்முடியார் போன்ற பல புலவர்கள் இருப்பினும் முழுக்க காதல் குறித்த கருத்துக்களை பதிவு செய்தவர் வெள்ளிவீதியார் என்றே குறிப்பிடலாம். சங்ககாலத்தை பொறுத்தவரை தொல்காப்பியருடைய கருத்துக்களின்படி பெண்கள் தங்களது காதல் உணர்வுகளை, அக உணர்வுகளை வெளிப்படையாக கூறுவது என்பது மரபு அன்று. எவ்வாறு மண்குடத்தில் தண்ணீரானது தனது இருப்பை கசிவின் மூலம் வெளிக்காட்டுகின்றதோ அதனை போன்றே பெண்கள் தங்களுடைய காதல் உணர்வை குறிப்பாலே உணர்த்த வேண்டும் என்று இருந்த சூழல் அது. அத்தகைய காலகட்டத்திலேயே தன்னுடைய காதல் மன உணர்வினை தன்னுடைய பாடலின் மூலம் பதிவு செய்தவர் வெள்ளி வீதியார் என்று குறிப்பிடலாம். இந்த வெள்ளி வீதியாரினுடைய வரலாற்றை பற்றி குறிப்பிடும் பொழுது வெள்ளி வீதியார் ஔவையார் காலத்திற்கும் முற்பட்டவராக கருதப்படுகின்றார். ஔவையார் தன்னுடைய பாடலில் தன்னுடைய காதலனை தேடி அலைந்த வெள்ளி வீதியாரை போன்று என்று குறிப்பிடுகின்றார். எனவே ஔவையார் காலத்திற்கும் முற்பட்டவராக இந்த வெள்ளி வீதியார் எண்ணப்படுகின்றார். இவரது உளவியல் குறித்து ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது இன்றைய அறிவியல் ரீதியில் அப்ளைட் சைக்கோ அனாலிசிஸ் என்ற ஒரு பிரிவு காணப்படுகின்றது. மன அலசல் கோட்பாடு. ஒரு பெண் எத்தகைய சூழலில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்துள்ளாள் என்று அலசுவதாக என்னுடைய ஆய்வானது அமைந்துள்ளது. இந்த வெள்ளி வீதியாரை குறித்து குறிப்பிடுகின்ற பொழுது அவளுடைய இயற்பெயர் என்பது பெரும்பாலும் வெளிப்படுத்தவில்லை. வெள்ளி என்பது வானத்தில் இருக்கக்கூடிய விண்மீன், வீதி என்பது தெருவில் இருக்கக்கூடியது, நிலத்தில் அதாவது பூமியில் இருக்கக்கூடியது. எவ்வாறு வானத்தில் இருக்கக்கூடிய விண்மீனும் பூவுலகில் உள்ள வீதியும் ஒன்று சேராதோ அதனை போன்றே வெள்ளி வீதியாரின் காதல் வாழ்வும் ஒன்று சேராததாக இங்கு சுட்டப்பட்டுள்ளது.
அவ்வாறு நோக்கில் வெள்ளி வீதியாருடைய வரலாறு முழுவதுமாக தெரியப்படாவிட்டாலும் தன்னுடைய காதலனை பிரிந்த ஒரு பெண்ணாக அவள் சுட்டப்படுகின்றாள். தன்னுடைய காதலனை தேடி ஊர் ஊராக சென்று தன்னுடைய காதல் உணர்வை, இது காம உணர்வு என்று கூட பதிவு செய்யப்பட்டிருக்கும் சான்றோர்களால், தன்னுடைய காதல் உணர்வை வெளிப்படையாக பேசிய முதல் பெண் கவிஞர் என்ற பெருமைக்கு உரியவராக வெள்ளிவீதியார் காணப்படுகின்றார். இவருடைய பாடல்கள் குறுந்தொகை, அகநானூறு போன்றவற்றில் காணப்பட்டாலும் என்னுடைய ஆய்விற்கு இங்கு நான் குறுந்தொகையில் இடம்பெறக்கூடிய பாடல்களை மட்டுமே எடுத்துக்கொண்டுள்ளேன். குறுந்தொகையில் உள்ள பாடல்களிலும் அனைத்து பாடல்களும் தலைவி கூற்றாக, தலைவன் கூற்றாக, செவிலி கூற்றாக, தோழி கூற்றாக இடம்பெற்றுள்ளன. ஆனால் ஆய்வு நோக்கில் கண்டோமானால் என்னுடைய ஆய்வுப்படி அனைத்து பாடல்களும் வெள்ளி வீதியாரே எழுதியவை என்று என்ன தோன்றுவதாக உள்ளது. எவ்வாறு பொன்முடியார் பாடலை நாம் பார்த்தோம் என்றால், பொன்முடியார் பாடலில் பொன்முடியார் ஆனா பெண்ணா என்ற ஐயமே எழுமளவு உள்ளது. அவருடைய பாடல்கள் ஆண் நிலையிலிருந்து எழுதப்பட்டதாக காணப்படுகின்றது. எவ்வாறு பொன்முடியார் யார் என்ற ஐயம் உள்ளதோ அதனை போன்றே வெள்ளி வீதியார் பாடல்களில் பின்வந்த உரையாசிரியர்கள் தாங்களாக கூற்று முறைகளுள் தலைவனாக, தோழியாக, செவிலியாக, கண்டோர் கூற்றாக வேறுபடுத்தி காணப்பட்டிருப்பினும் ரொம்ப மிகுதியாக ஆய்ந்து பார்த்தோமெனால் அனைத்து பாடல்களும் பெரும்பாலும் தலைவி கூற்றாகவே காணப்படும். அதாவது வெள்ளி வீதியார் கூற்றாகவே காணப்படும். வெள்ளி வீதியார் பாடல்கள் என்று குறிப்பிடுகின்ற பொழுது முதலில் இந்த பாடல் பெண் மன உணர்வை, பெண் உளவியல் உணர்வை பதிவு செய்வதாக காணப்படுகின்றது. கன்றும் உண்ணாது கலத்தினும் படாது நல்லான் தீம்பால் நிலத்துக்காங்கு எனக்கும் ஆகாது என் ஐக்கும் ஆகாது பசலை உணீர் வேண்டும் திதலை அல்குல் என் மாமை கவினே என்று தலைவி தன்னுடைய அழகு அழிந்து போகக்கூடிய சூழலை பதிவு செய்துள்ளார். இப்பாடலில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் பொருள் நயமும் கருத்து நயமும் மிகுந்த ஒரு பாடலாக அமைந்துள்ளது. ஒரு தலைவி தன்னுடைய காதல் உணர்வை அழகாக, தன்னுடைய காதல் ஏக்கத்தை, தன் உளவியலை அழகாக பதிவு செய்ததற்கு இந்த பாடல் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக காணப்படுகின்றது. அதாவது ஆயர்கள் குலத்தை சுற்றுகின்றார்கள். ஆயர்கள் குலத்தில் பால் தன்னுள் எடுத்து அதனை விற்கின்றார்கள். அப்பொழுது அந்த ஆயர்கள் எடுத்த பால் போக மீதம் இருக்கக்கூடிய பால் இருக்கின்றது.
அந்த பாலை கலயத்தில் சேர்த்து வைத்துள்ளார்கள். அந்த பாலானது யாரோ தட்டிவிட்டு கீழே விழுந்து விட்டது. இந்த சூழலை இங்கு உவமையாக ஆசிரியர் ஒரு பெண்ணின் காம உணர்விற்கு எடுத்து காட்டியுள்ளார். வெள்ளிவீதியார் தன் காதல் உணர்விற்கு இந்த சூழலை காட்டியுள்ளார். அந்த கலயத்தில் வைத்திருந்த பாலானது நிலத்தில் உட்காங்கு கீழே விழுந்து வீணாகி விட்டது. அப்பொழுது அதனை பார்த்து கூறுகின்றாராம், கன்றும் உண்ணாது. அந்த பாலினை கன்றுக்கு தேவை, கன்றும் அந்த பாலை உண்ணவில்லை. களத்தினும் படாது, அந்த பாலானது களத்தினும் பெய்யவில்லை. நல்லான் தீம்பால் நிலத்துங்காகு, நல் ஆண், நல்ல ஆண், ஆண் என்றால் பசு, நல்ல பசுவிடம் இருந்து கிடைக்கப்பட்ட பாலானது ஒன்று மக்களுக்கு பயன்பெறுவதற்கு களத்தில் வந்திருக்க வேண்டும், அந்த களத்திலும் வரவில்லை. அல்லது தன்னுடைய குழந்தையாகிய கன்றிற்கு வந்திருக்க வேண்டும், அந்த கன்றிற்கும் வரவில்லை. இரண்டிற்கும் இல்லாமல் வீணாக எவ்வாறு தரையில் விழுந்து வீணாகின்றதோ அதனை போன்று என்னுடைய அழகானது ஒன்று எனக்கு பயன்பட்டிருக்க வேண்டும், அவ்வாறும் இல்லை. நான் காதல் வயப்பட்டதால் என்னுடைய தலைவனை எண்ணி எண்ணி என்னுடைய அழகானது எனக்கு உரியதாக இல்லாமல், தலைவனை எண்ணியதால் இவள் தன்னை மேம்படுத்துவதை மறந்துவிட்டாள், கண்களில் மையெழுவதை மறந்துவிட்டாள், தன்னை அழகுபடுத்துவதை, தன்னை ஒப்பனை செய்வதை மறந்துவிட்டாள். எனவே என்னுடைய அழகானது, என்னுடைய இளமையானது எனக்கும் பயன்படவில்லை, என் ஐக்கும் ஆகாது. ஐ என்பதற்கு தலைவன் என்று பொருள். ஒரு பெண்ணினுடைய அழகு தலைவன் துய்ப்பதற்கு என்று காதல் நிலையில் இந்த பெண் எண்ணுகின்றாள். எனவே என்னுடைய அழகானது எனக்கும் ஆகாமல், என்னுடைய தலைவனுக்கும் ஆகாமல், எதுவும் இல்லாமல் இவ்வாறு வீணே கழிகின்றதே என்று தலைவனை பிரிந்த ஒரு தலைவியினுடைய காம உணர்வினை வெள்ளிவீதியார் இந்த பாடலில் பதிவு செய்துள்ளார். எனவே ஒரு அழகான ஒரு பாடல் தலைவியின் ஏக்கத்தை, காம மயக்கத்தினை, காம உணர்வினை பதிவு செய்வதாக இந்த பாடல் இடம்பெற்றுள்ளது. இது தலைவி கூற்று என்றே உரையாசிரியர்கள் சுட்டியுள்ளனர். அடுத்த பாடல் என்று சுட்டுகின்ற பொழுது இடிக்கும் கேளிர் என்று தொடங்கக்கூடிய ஒரு பாடல். நூலில் இருக்கக்கூடிய செய்தியின்படி, பதிப்பின்படி இந்த பாடல் தலைவனுக்கு உரிய பாடலாக சுட்டப்பட்டுள்ளது. ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த பாடலும் தலைவிக்கு உரியதாகவே இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றேன். ஏனென்றால் தலைவன், உரையாசிரியர்கள் கருத்துப்படி தலைவனானவன் எந்த நேரமும் தலைவியை நினைத்து ஏக்கமுற்று காதல் நோயால் வருத்தமுற்று மெலிந்து காணப்படுகின்றானாம். எனவே அந்த சூழலில் அவனுடைய தோழனானவன் இடித்து உரைத்து, அதாவது ஒரு மிகச்சிறந்த தோழமைக்கு, மிகச்சிறந்த நட்புக்கு உதாரணம் என்ன என்று கூறினால், தன் உடன் இருப்பவர்கள் தவறு செய்கின்ற பொழுது அந்த தவற்றை சுட்டி காட்டி தட்டி கேட்டு அவர்களை திருத்துபவர்களாக இருக்க வேண்டும். எனவேதான் இடிக்கும் கேளிர் என்று கூறுகின்றது. எனவே தலைவன் இடித்துரைத்து கூறுகின்றானாம், நீ இவ்வாறு இருத்தல் உனக்கு அழகா, உனக்கு சிறப்பா, நீ செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டும் அல்லவா என்று தோழன் சுட்டி உரைக்கின்றானாம். அவ்வாறு தோழன் சுட்டி உரைக்கின்ற பொழுது தலைவன் கூறுகின்றானாம், என்னை இடித்து உரைக்கின்ற தோழனே நீ வாழ்க, நீ நல்லதுதான் நினைக்கின்றாய், ஆனால் என்னால் தலைவியை நினைக்காமல் இருக்க முடியவில்லை. அவள் மீதான என்னுடைய காமம், அவள் மீதான என்னுடைய காதல் உணர்வு என்னை எவ்வாறு துன்புறுத்துகின்றது அதை நீ அறிய மாட்டாய். அந்த நிலையை, அந்த காதல் உணர்வை ஒரு அழகான பாடல் வரிகளில் வெள்ளிவீதியார் படம் பிடித்து காட்டுகின்றார். கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உணங்கல் போல நீளும் இந்நோய் என்று கூறுகின்றார். அதாவது ஒரு பாறையின் மீது வெண்ணெய் கட்டி வைக்கப்பட்டுள்ளது. அந்த வெண்ணெய் கட்டியை பாதுகாப்பதற்காக ஒருவன் நியமிக்கப்படுகின்றான். அவன் எப்படிப்பட்டவன் என்றால், கைகள் இல்லாத ஊமன், வாயும் பேச முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மாற்றுத்திறனாளி போன்ற ஒரு மனிதனை அந்த வெண்ணெய் கட்டியை உருகாமல் பார்ப்பதற்கு பாறை மேல், அதுவும் எப்படிப்பட்ட நண்பகலில் பாறை மேல் வைக்கப்பட்ட வெண்ணெய் கட்டியை பாதுகாப்பதற்கு அவனை அங்கு நியமித்துள்ளார்கள். அப்படி என்றால் யோசித்து பார்த்தோம் என்றால், நண்பகலில் பாறையில் வைத்த வெண்ணெய் கட்டியானது உடனே உருக ஆரம்பிக்கும். எனவே அவன் ஓடி வந்து உள்ளே யாரிடமாவது கூற வேண்டும், வந்து எடுத்துச் செல்லுங்கள் என்று. ஆனால் அவனால் என்ன பண்ண முடியாது, கைகள் இல்லை. கைகள் இருந்தால் ஓடிப்போய் அவன் எடுத்து வைத்து விடலாம், பேச முடியாது. அப்பொழுது அவனால் அதனை எவ்வாறு பாதுகாக்க இயலாமல் போகுமோ அதனை போன்று தலைவி மீது நான் வைத்திருக்கக்கூடிய துன்பமும் வெளியேவும் சொல்ல முடியாமல் உள்ளேயே வைத்து கொண்டும் துன்பப்பட முடியாமல் நான் அந்த கையில் ஊமன் போன்று நான் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றேன் என்று தலைவன் கூறுவதாக இந்த பாடல் இங்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இதை தலைவி நோக்கில் நாம் காணக்கூடியது, என வெள்ளிவீதியார் பாடல்கள் முழுவதும் பெரும்பாலும் தன்னுடைய காதலன் பிரிவை எண்ணி கூறுவதாகவே இடம்பெற்றுள்ளது. எனவே இந்த பாடலையும் தலைவியே, அதாவது வெள்ளி வீதியாரே தான் தலைவன் மீது வைத்துள்ள காதல் உணர்வை அடக்க முடியாமல், அதனால் தான் மேலே கூறியுள்ள பாடலில் கூட அக உணர்வு காதல் உணர்வு அழகாக படம் பிடித்து காட்டப்பட்டுள்ளது என்று கூறினோம். எனவே இந்த பாடலிலும் தலைவியே தன்னுடைய காதல் உணர்வை அடக்க முடியாது, தான் எவ்வாறு துன்பப்படுகின்றேன் என்ற செய்தியை தோழியிடம் கூறுவதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் இங்கேயும் தலைவனை பிரிந்த ஒரு தலைவியின் நிலையே, தலைவியின் உள்ள பாங்கே இங்கும் சுட்டப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்த பாடலானது உரையாசிரியர்கள் படி, பதிப்பாசிரியர்கள் படி தோழியின் கூற்றாக சுட்டப்பட்டுள்ளது. நிலம் தொட்டு புகார் வானம் ஏறார் விலங்கிரு முன்னீர் காலில் செல்லார் நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் குடிமுறை குடிமுறை தேடி நெருநெரும் உளரோ நம் காதலோரே என்று தலைவி தலைவனை பிரிந்து இருக்கின்ற பொழுது அந்த தலைவியை தோழியானவள் ஆற்றுவித்தலாக இந்த பாடல் பதிவு செய்யப்பட்டுள்ளது பதிப்பாசிரியர்கள் உரையாசிரியர்கள் உரையின்படி. இந்த பாடலை அதாவது என்ன கூறுகின்றாள் என்றால், தன்னுடைய தலைவியானவள் தலைவனை காணாது மிகுந்த துன்பத்தோடு மிகுந்த ஏக்கத்தோடு துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றாள். அப்படிப்பட்ட தலைவியின் நிலையை கண்ட தோழியானவள் அவளை ஆற்றுவிக்கின்றாள். நம்முடைய தலைவனானவன் நிலம் தொட்டு புகார், பூமியை குடைந்து அடியில் சென்று இருக்க மாட்டார். வானம் ஏறார், வானத்தை பிளந்து கொண்டு மேலே சென்றிருக்க மாட்டார். விலங்கிரு முன்னீர் காலில் செல்லார். விலங்கு என்றால் மலைகள், மலைகள் குறுக்காக இருக்கக்கூடிய பகுதியை அடுத்த கடலில் மேல் சென்று வேறு எங்கும் சென்றிருக்க மாட்டார். நாம் பேச்சு வழக்கில் சொல்வோம் அல்லவா, அவன் பூமிக்குள்ள போயிருக்க மாட்டான், வானத்துக்கு மேல போயிருக்க மாட்டான், கடல் மேல போயிருக்க மாட்டான் என்றபடியே சங்க இலக்கியத்தில் கூறியுள்ளார் பேச்சு வழக்கில். எனவே நம்முடைய தலைவனானவன் ஏதோ ஒரு பகுதியில் கண்டிப்பாக இருப்பான். எனவே நாம் நாட்டின் நாட்டின் ஒவ்வொரு நாடாக ஒவ்வொரு நாடாக ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு ஊரிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடாக சென்று எப்படியாயினும் நம் தலைவனை நாம் கண்டுபிடிப்போம் என்று தோழி தலைவியை ஆற்றுவிப்பதாக இங்கு கூறப்பட்டுள்ளது. இதனையும் நாம் தலைவி கூற்றாகவே நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் முதல் பாடலிலேயே நாம் கண்டோம், வெள்ளி வீதியார் தன் மன உணர்வை வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக தெளிவாக பதிவு செய்பவராக போற்றப்பட்டுள்ளார், சுட்டப்பட்டுள்ளார். எனவே இந்த பாடலிலும் தன்னுடைய தலைவனை காணாது தான் படக்கூடிய துன்ப உணர்வை எவ்வாறு மேலே சொன்ன பாடலில் அக உணர்வை தன்னுடைய தோழிக்கு கூறுகின்றாளோ அதனை போன்றே இந்த பாடலிலும் தலைவனை காணாது தான் துன்பப்பட்டு கொண்டுள்ளேன், எனவே என்னுடைய தலைவனானவன் ஏதோ ஒரு நாட்டில் இருப்பான் அல்லது ஏதோ ஒரு ஊரில் இருப்பான், அவனை கண்டிப்பாக நான் மீட்டு வருவேன் என்று தனக்குத்தானே ஆறுதல் கூறக்கூடிய ஒரு பெண்ணாக, ஒரு வீரம் மிகுந்த பெண்ணாக, தன்னுடைய கணவனை எவ்வாறாயினும் நான் மீட்டு கொண்டு வருவேன் என்று கூறக்கூடிய ஒரு காதல் பெண்ணாக இந்த பாடலில் பதிவு செய்துள்ளார். அடுத்த பாடலானது உடன்போக்கு செல்ல என்னும் தலைவியின் மனநிலை இங்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தலைவி கூற்றாகவே இந்த பாடலானது அமைந்துள்ளது. தலைவன் காலம் தாழ்த்தி செல்கின்றான் திருமணத்திற்கு. அப்பொழுது வீட்டில் எச்சரிப்பு மிகுந்து அவளுக்கு திருமணத்திற்கு அவளை உட்படுத்துகின்ற பொழுது தலைவி கூறுவதாக அடுத்த பாடலானது இடம்பெற்றுள்ளது. அப்பொழுது தலைவி தன்னுடைய மனதிற்கு கூறுகின்றாளாம், நாம் கரையோரங்களில், நதிக்கரையோரங்களில் அழகிய மலர்களை இரண்டு பக்கங்களிலும் இரண்டு மருங்குகளிலும் அழகாக பார்த்திருப்போம். அந்த மலர்களானது கரை ஓரங்களில் அழகாக மலர்ந்து இருக்கும். அந்த மலர்களை வைத்து தன்னுடைய காதலுக்கு, தன்னுடைய உணர்விற்கு இங்கு ஒரு செய்தியை கூறுகின்றார். எவ்வாறு ஆற்றில் நீர்வரத்து இயல்பாக, எளியதாக, எப்பொழுதும் போல இருக்கின்றதோ, அப்பொழுது அந்த மருங்கில் இருக்கக்கூடிய மலர்கள் ஆனது எவ்வித பாதிப்பும் இல்லாது அப்படியே எப்பொழுதும் போல இயல்பாக அழகாக பூத்து குலுங்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் மழை பெய்து வெள்ளம் வந்து வருகின்ற பொழுது அந்த வெள்ளமானது கரை மருங்கில் இருக்கக்கூடிய இரண்டு பகுதிகளிலும் வெள்ளமானது கரையை உடைத்து கொண்டு வரும். அவ்வாறு கரையை உடைத்து கொண்டு வருகின்ற பொழுது அந்த வெள்ள நீரில் அந்த பூக்களானது எதிர்த்து நிற்க முடியாது, எதிர்த்து நிற்க மாட்டாமல் அதுவும் அதனோடு சென்று அதனுடைய போக்கிற்கே சென்றுவிடும். அதனை போன்று இங்கு தலைவன் மீது கொண்டுள்ள காதலால் முதலில் நான் இயல்பாக இருந்தேன். அப்பொழுது என்னுடைய அக உணர்வு என்னை மிகுதியாக துன்பப்படுத்தவில்லை. ஆனால் இப்பொழுது என்னுடைய அக காதல் உணர்வு என்னை மிகுதியாக துன்பப்படுத்துவதால் தலைவன் சொல்லக்கூடிய, தலைவன் கூறக்கூடிய உடன்போக்கிற்கு என்னுடைய மனதானது எவ்வாறு அங்கு வெள்ளமானது அந்த பூக்களை இழுத்துச் செல்கின்றதோ அதனை போன்று இங்கு என்னுடைய காதல் என்னும் வெள்ளமானது என்னை இழுத்துச் செல்கின்றது. எனவே அதிலிருந்து நான் மீள்வதற்கு வழியே இல்லை என்று தன்னுடைய காதலானது கரை புரண்ட வெள்ளமாக ஓடக்கூடிய நிலையினை, தன்னுடைய மன உணர்வினை இங்கு வெள்ளி வீதியார் பதிவு செய்துள்ளார். எனவே வெள்ளி வீதியாருடைய பாடல்களை பொறுத்தவரை நாம் பெரும்பாலும் எதனை எவ்வாறு கூறலாம் என்றால், அந்த காலத்திலேயே நாம் தொல்காப்பியர் நூற்பாப்படி பார்த்தோம் என்றால் சங்க காலத்தில் பெண்களுக்கு அகம் பற்றிய செய்திகளை பேசுவதற்கு உரிமை கிடையாது. குறிப்பாக அக இலக்கியங்களிலேயே சுட்டி ஒருவர் பெயர் கொளப்பெறார் என்று சுட்டப்பட்டிருக்கும். அதாவது அக இலக்கியங்களில் தலைவன் தலைவி பெயர் எவ்விடத்திலும் சுட்டப்பட்டுள்ள நிலை கிடையவே கிடையாது. முன்னீர் வழக்கம் மகிழ்வோடு கிடையாது. கடல் தாண்டி சென்று வணிகம் செய்யக்கூடிய வழக்கம் யாருக்கு கிடையாது என்றால் பெண்களுக்கு கிடையாது. இவ்வாறு பெண்களுக்கு கிடையாது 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 என்ற நிலையே பெரும்பாலும் காணப்படும். பொன்முடியார் பாடல்களில் பார்த்தோம் என்றால் கூட அப்படிப்பட்ட செய்திகள் பெரும்பாலும் நமக்கு காணப்படும். அப்படிப்பட்ட சூழலில் வாழ்ந்த வெள்ளி வீதியார் தன்னுடைய கணவன் தன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டான், மன்னிக்கவும், தன்னுடைய காதலன், அவன் எதற்காக பிரிந்து சென்றான், ஏன் என்ற செய்திகள் எதுவுமே சங்க இலக்கியங்களில் எந்த விதமான இலக்கியங்களிலும் பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் அவருடைய பாடல்கள் மூலமாக நாம் அறிந்து கொண்ட கருத்து என்னவோ எனில், அவரை அவருடைய காதலனானவன் பிரிந்து சென்று விட்டான். அந்த பிரிந்து சென்றுவிட்ட சூழலில் சாதாரணமாக இருக்கக்கூடிய பெண்களை போன்று அழுது கொண்டே வீட்டிற்குள் முடங்கி இருக்காமல் எப்பாடுபட்டாயிலும் எந்த நிலத்திலும் சென்றாலும் எந்த ஊரிற்கு சென்றாலும் எத்தகைய இல்லத்திற்கு சென்றாலும் என்னுடைய காதலனை நான் மீட்டு கொண்டு வருவேன் என்ற வைராக்கியமிக்க பெண்ணாக, வைராக்கியம் மிகுந்த உளவியல் சிந்தனை உடைய பெண்ணாக வெள்ளிவீதியார் தன்னுடைய இருப்பை பதிவு செய்துள்ளார். அது மட்டுமல்ல, எவ்வாறு ஆண்கள் தங்களுடைய காதல் உணர்வை வெளிப்படுத்துகின்றார்களோ அதனை போன்றே ஒரு பெண் என்ற நிலையிலும் தன்னுடைய காதல் உணர்வை அழகாக பதிவு செய்துள்ளவராக வெள்ளிவீதியார் இங்கு காணப்படுகின்றார். எனவே காதல் உணர்வை தாங்க முடியாத ஒரு இயல்பான பெண்ணாக வெள்ளிவீதியார் பறைசாற்றப்படுகின்றார். வேட்கையை உள்ளே வைத்துக் கொள்ளாது வெளிப்படையாக கூறக்கூடிய ஒரு பெண்ணாக வெள்ளிவீதியார் பதிவு செய்யப்பட்டுள்ளார். அவ்வகையில் அன்றைய காலகட்டத்திலேயே பெண்மொழி என்று இன்று நாம் கூறக்கூடிய ஒரு மிக பெரிய பொருள் பொதிந்த சொற்களை எவ்வாறு பக்தி இலக்கிய காலத்தில் ஆண்டாளை கூறுகின்றோமோ அதனை போன்றே சங்க இலக்கிய காலத்தில் இவரை தவிர ஏனைய பெண் புலவர்கள் என்று கூறுகின்ற பொழுது ஔவையார், நக்கண்ணையார், பொன்முடியார், காக்கை பாடினியார் போன்றவர்கள் அகச்செய்திகளோடு புறச்செய்திகளும் பெரும்பாலும் பாடியுள்ளனர். அகச்செய்திகளையும் இலைமறை காயாக தங்களுடைய துன்பத்தை பதிவு செய்துள்ளனர். ஆனால் அவ்வாறு இல்லாமல் உள்ளதை உள்ளபடியே பட்டவர்த்தனமாக தன் காதல் மன உணர்வை தெளிவாக எடுத்துரைத்தவராக ஒரு பெண் உணர்வை, ஒரு பெண் மொழியை பெண்ணால் மட்டுமே பறைசாற்ற முடியும் என்ற கொள்கை உடையவராக வெள்ளி வீதியார் அன்றைய சூழலில் காணப்பட்டுள்ளார். எனவே நாம் இன்று பேசக்கூடிய பெண்மொழிக்கெல்லாம் முன்னோடியாக, பெண்மொழிக்கெல்லாம் காரணகர்த்தாவாக வெள்ளி வீதியார் விளங்கினார் என்று கூறுவதில் எள்ளளவும் ஐயம் கிடையாது. இவ்வாறு வெள்ளி வீதியார் பாடல்கள் உரையாசிரியர்கள் மற்றும் பதிப்பாசிரியர் போன்றோரால் கூற்றுமுறைகள் செவிலி, தலைவன், தோழன், தோழி என்று பல்வேறு கூற்று நிலைகள் காணப்பட்டாலும் ஆய்ந்து நோக்கினால் அனைத்து பாடல்களும் யாருடைய கூற்றாக மட்டுமே இடம்பெறும் என்று காணோம் என்றால் அனைத்தும் தலைவி கூற்றாகவே இடம்பெற்றுள்ளதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கும் வாய்ப்பு உண்டு. எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறுவதற்கில்லை, அதற்கும் வாய்ப்புண்டு. ஏனென்றால் வெள்ளி வீதியார்கள் தன்னுடைய பாடல்களை, தன்னுடைய அக உணர்வுகளை பதிவு செய்வதில் வல்லவர் என்பதால், உள்ளதை உள்ளவாறே கூறுவர் என்பதால் அனைத்து பாடல்களும் பெரும்பாலும் தலைவி கூற்றாக நிகழ்வதற்கே வாய்ப்பு அதிகம். தன்னுடைய தலைவியின் மன உணர்வினை, உளவியல் உணர்வினை வெளிப்படையாக வெள்ளி வீதியார் கூறியுள்ளார். எனவே உளவியல் நோக்கில் ஆராய்கின்ற பொழுது வெள்ளி வீதியார் பாடல்களை நாம் முதற்களனாக கொண்டு, முன்னோடியாக கொண்டு பல பெண்கள் குறித்த செய்திகளை ஆய்வதற்கு வெள்ளி வீதியார் துணை செய்வார் என்பதில் ஐயமில்லை. இவ்வாறு வெள்ளி வீதியார் பாடல்களில் பெண்மன உளவியல் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.